அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த மாதிரி ஒரு கூட்டமைப்பு அமைக்கணும் அப்படின்னு நினைச்ச நிறுவருக்கும் அதை வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர தலைவர் உட்பட்ட அந்த அணிக்கும் வந்து என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சங்கத்தை எப்படி நான் இந்த மாதிரி ஒரு சில சங்கங்கள்ல நான் இருக்கேன், பள்ளி சங்கங்கள்ல செங்கல்பட்டு முதல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய பொருளாளராக இந்த ஸ்கூல் இஷ்யூஸ்லாம் வந்தபோது நிறைய சங்கங்கள் உருவாக்குனாங்க ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ நான் ரொம்ப சின்ன பையனா ஸ்கூலுக்குள்ளே போன உடனே சங்கத்தில் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், படத்தில் நடித்த ஒருத்தர் என்னை பிடிச்சி தள்ளி நீ தான் முதல்ல போகணும்னு சொல்லி ஆக்கி விட்டாரு. அப்போ ஒரு பொருளாளராக உள்ளே போனேன். அப்புறமா ஸ்டேட் இந்த தமிழ்நாடுல இருக்கிற நிறைய சங்கங்களுடைய கூட்டமைப்பில் வந்து நான் ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி. அதனால் எல்லா மாவட்டத்தில் இருக்கிற சங்கங்களுக்கும் போய் என்ன பிரச்சனை என்னன்றதை பார்த்து சங்கங்களை ஒருங்கிணைக்கிற வேலையை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் செஞ்சோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதினாறு வரைக்கும் அந்த நிறைய சங்கங்களுக்கு போய் செஞ்சிருக்கிறோம். சங்கங்களுக்கு உள்ளே போனால் என்ன இப்போ வெளியில பேசுனது ரைட்டு, உள்ளுக்குள்ள என்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியும். ஒரு சின்ன சின்ன விஷயத்த செய்யறதுக்கு கூட நாலு பேர் கண்டிப்பா செய்யணும்வாங்க, ஒரே ஒருத்தர் முடியவே முடியாதுன்னுவாங்க. அந்த ஒருத்தரை கன்வின்ஸ் பண்றதுக்கு நாலு பேரும் நாலு நாள் உட்கார வேண்டியிருக்கும். ஸோ அப்படி இருக்க பட்சத்துல வெவ்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து கூட்ட கூட்டமைப்பு மக்களையும் அப்பப்ப சந்திச்சு இதை தான் பண்ண போறோன்றதை அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, அவங்களா கன்வின்ஸ் ஆயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்கள கன்வின்ஸ் பண்ணி வரணும். இப்போ அவர் சொன்ன நிகழ்வு எனக்கு ஞாபகம் இல்லை. என் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி அவர் வெளியில போறதுக்குள்ள நான் அமிச்சேன்றது எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் அதை நினைவுல வச்சிருக்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது என்னன்னா என்கிட்ட வந்து இறங்கினோடனே இந்த மாதிரி ஒரு விஷயம்னு சொல்றாங்க. நான் என் மனசுல பட்டது என்னன்னா, நம்மளால இறங்கி போய் இந்த வேலையை செய்ய முடியாது. ஒரு ரெண்டு கார் வச்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சு இருபது பேர் வீடு வீடா சென்னையில இருக்கிறவங்களெல்லாம் பாக்குறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மளுக்காக போய் கேட்கல இல்லையா, என் வீட்டுக்கு என் பொண்ணுக்கு இந்த அட்மிஷன் வாங்கி கொடுக்கணும், இல்லை என் பையனுக்கு இதை செய்யணும், அவங்க கேட்கல. ஒரு சமூகத்துக்கான ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு தூரம் ஒரு பதினஞ்சு பேர் இங்க நீங்க நினைச்சு பாருங்க, தஞ்சாவூர்ல இருந்து கிளம்பி வந்து அங்க அவங்களுக்கு அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வர வரைக்கும் அவங்க சாப்பிடல. If I'm right, நாலு மணி வரைக்கும் சாப்பிடாம இப்படி ஒரு கும்பல் சுத்தி சுத்தி ஒரு ஒருத்தர் வீட்டுக்கா போறதுன்றதை பாக்குறதுக்கே எனக்கு பெரிய மகிழ்ச்சியா இருந்தது. நான் ஒண்ணுமே சொல்ல, பார்த்தோன்னு சொன்னேன், இது சந்தோஷமான விஷயம், போங்க அடுத்த வேலையை செய்யுங்க, இதை பத்தி நின்று அடுத்தடுத்து பேச வேண்டாம் அப்படின்னு. அடுத்தது இப்ப தஞ்சாவூர், தஞ்சாவூர்ல பேசுறோம் அப்படின்னா எங்க போனாலும் நீங்க, நான் நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ணியிருக்கேன், இந்தியாவுலயோ இல்ல வெளியில அப்ராட்ல சொல்றோம்னு. இப்ப ஜப்பானை பத்தி கூட சொன்னாங்க. ஜப்பான்ல நேராவே போய் எப்படியெல்லாம் அந்த பள்ளிகள் எப்படி இருக்கு, அதுல எப்படி நடத்துறாங்கிறத நேரடியா பாக்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. ஜெர்மனியோட நான் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமே பண்றேன். என் பள்ளியில இருக்கிற மா மாணவர்கள் வந்து ஜெர்மனிக்கு கூட்டு போறேன், ஜெர்மனில இருந்து இங்க வந்து தங்குறாங்க. அதுல என்ன முக்கியமான விஷயம்னா, நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஆங்கிலம் பேச தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் வந்து ரொம்ப புத்திசாலிகள் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்மளுக்கு வந்துருது. இது நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஜெர்மனில இருக்கிற பசங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய லாங்குவேஜ் ஜெர்மன்ல தான் பத்தாவது வரைக்கும் படிப்பாங்க. பதினோராவதுல தான் அவங்க வந்து அடுத்த லாங்குவேஜா இருக்கக்கூடிய இங்கிலீஷை கத்துப்பாங்க. இப்போ என்கிட்ட வரக்கூடிய பிள்ளைங்க, எனக்கு ஒரு இருபது பிள்ளைங்க வருவாங்க, பதினெட்டு பிள்ளைங்க, ரெண்டு வாத்தியார், இருபது. இப்போ வர ஜனவரியில் வருவாங்க, போன ஜனவரியில் வந்துட்டு போனாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் போயிட்டு வந்தோம்.
அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. நம்மளுடைய இங்கிலீஷை விட ரொம்ப ரொம்ப கம்மியான லெவல் ஆஃப் இங்கிலீஷ் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா மெக்கானிசம் இல்லை வந்து மெக்கானிக்ஸ் இல்லை ஜெர்மன்ல இருக்கக்கூடிய தரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரோ மற்றதோ ப்ரொடியூஸ் பண்றதுல அவங்க கிட்ட கூட நம்மளால நிற்க முடியாது. ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த லெவலுக்கு வேணா போகலாம், அதுக்கு ஆங்கிலமோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு லாங்குவேஜோ வந்து தடையாவே இருக்கக்கூடாது, இருக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறத அவங்கள பார்த்து கத்துக்கிட்டான். ஜப்பான்ல போனீங்கன்னா என்ன கத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஊர்ல எங்க போனாலும் டாய்லெட்ஸ் பார்ப்போம். நம்ம மெரினா பீச்சுக்குள்ளேயோ இல்லை எங்க போனாலும் பொது கழிப்பிடம் அப்படின்னு ஒன்று பார்ப்போம். அதை நம்ம வச்சுக்கிற நிலைமைக்கும் நம்ம திருப்பி என்ன பண்ணுவோம், கவர்மெண்ட்டை குறை சொல்லுவோம், நம்ம எப்படி வச்சுக்கிறோம், நம்ம உள்ள போயிட்டு என்னவா அதை வச்சுக்கிறோன்றது இருக்கு. ஜப்பான்ல போனீங்கன்னா அதை பார்த்துக்கக்கூடிய அத்தனை பேருமே நான் பார்த்த வரைக்கும் எழுபது வயசுக்கு மேல இருக்கவங்க தான். அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, இருக்கிறதுலயே வயசானவங்களை எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாரையும் பிடிச்சி இந்த மாதிரி பொது கழிப்பிடங்களை நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு அவங்களுக்கு அதை வந்து ஒரு வேலையா கொடுத்துருக்காங்க. அவங்களும் நல்லா அழகா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு டிக்டாப்பா இந்த வேலைகளை செய்வாங்க. ஒரு இடத்துல கூட நீங்க வந்து ஒரு பொது கழிப்பிடத்துக்கு போன மாதிரியான எந்த ஒரு உணர்வையுமே உங்களுக்கு தரமாட்டாங்க. நம்ம வந்து இதெல்லாம் இதெல்லாம் என்னன்னா, இது மாதிரி விஷயங்களை பார்க்க பார்க்க தான் நம்ம எங்க இருக்கிறோம், நம்ம நாட்டுல நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம கத்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இப்ப இந்த ஜப்பானுக்கோ இல்ல வந்து ஜெர்மனிக்கோ இல்ல யூஎஸ்க்கோ போகும்போது நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேட்டா நீங்க தஞ்சாவூர் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம தஞ்சாவூரை எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ உள்ளேயே உக்காந்துக்கிட்டு அதை விட அத்தனை இடங்கள்லயும் நம்மளுடைய மரியாதை பெருசு. நம்ம ஒரு சென்னை அப்படின்னு நம்ம நம் நமக்கு நிறைய விஷயம் நம்ம வந்து என்னன்னா பேச்சு வழியில கத்துக்குவோம். ஆஹ் பெருவுடையார் கோயில் அப்படின்னா ஒரே கல்லுல செஞ்சது அப்படின்னு பல வருஷம் நம்பிட்டு இருந்தோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அது ஒரே கல்லு கிடையாது, ஆரஞ்சு சொலை மாதிரி வெவ்வேறு கல்லுங்களை கோத்து செஞ்சதுதான் நம்ம மேல இருக்கிறது. நாலாயிரத்தி இருநூறு கிலோ கொண்ட நம்ம பெருவுடையார் பெரிய கோயில்னு சொல்றோம் இல்லையா, அது பெருவுடையார் கோயில். பெருவுடையார் கோயில்ல மேல இருக்கிறது வந்து ஒரு ஒரே ஒரு கல்லு கிடையாது. ரொம்ப வருஷமா அதை அப்படிதான் நம்பி நம்ம எல்லாரும் ஏமாந்துட்டு இருந்தோம். அது ஒரு கல்லு கிடையாது, ஆரஞ்சு சொலை மாதிரி எல்லா கல்லையும் சேர்த்து வச்சு செஞ்சது. இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம். அதை பத்தி சொல்லணும்னா அப்புறம் என்னன்னா, இப்ப இந்த பொன்னியின் செல்வன் மிக முக்கியமா பசங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுல ஐஸ்வர்யா ராய்ன்ற ஒரு கேரக்டர் நிஜத்துல கிடையாது, ஜெயராமன்ற ஒரு கேரக்டர் நிஜத்துல கிடையாது, ஆழ்வார்க்கடியான்னு ஒருத்தன் கிடையவே கிடையாது. இது எல்லாமே புனை. ஆஹ் அது ஏன் எழுதப்பட்டதுன்றதுக்குள்ள நம்ம போனோம்னா அது ரொம்ப டீடைல்டு ஹிஸ்டரி. அதை பத்தி தனியா ஒரு மணி நேரம் பேசலாம். ஆஹ் ராஜராஜன் அப்புறம் போய் எப்படி அவங்கள கொண்டு வந்தாரு, எதனால இந்த பொன்னியின் செல்வன்ன்றது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல எழுதப்பட்டது, ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக எழுதப்பட்ட ஒரு புதினம். புதினம்னா நாவல். மக்கள் நிறைய படிக்கும், யார் படிச்சாங்க அன்னைக்குன்னு பார்க்கணும். ஐம்பதுல நம்ம நம்ம தாத்தா முதல்ல படிச்சிருந்தாரா? அப்ப அந்த ஐம்பதுல அதை படி புக்கு படிச்சவன்லாம் யாரா இருந்திருப்பான்? அவனுக்காக எழுதப்பட்ட ஒரு ஒரு காவியம். அதை பார்த்து பிள்ளைங்க எல்லாம் நினைச்சுக்கிறோம், ஓ ஐஸ்வர்யா ராய் இதுதான் போல இருக்கு, இதுதான் பிரச்சனை போல இருக்கு, இதனாலதான் அந்த ஆதித்ய கரிகாலனை போட்டு தள்ள. இல்ல, அவனை அப்படியெல்லாம் போட்டு தள்ளல. எப்பேற்பட்டு எங்க இருந்து வந்தாலும் இந்த பக்கம் காஞ்சிபுரமோ இல்ல இந்த பக்கமா வந்திருக்கக்கூடிய அரியலூரையோ தாண்டி எந்த ஒரு ஆட்சியாளர்களையும் வர விடாம நின்ன ஒரு மிகப்பெரிய மாவீரன் அவன். அவனை சூழ்ச்சி செல் செஞ்சு ஒரு வித ஒரு குறிப்பிட்ட மக்கள் அவனை கொலை பண்றாங்க. அதை மறைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த புதினத்தை இன்னைக்கு நம்ம படமா எடுக்கிறோம். அதை பத்தி நம்ம அடுத்தடுத்து பேசுறோம். அதுல காமிப்பாங்க, புத்தர் ஒரு பெரிய புத்த விகாரத்தை, புத்த விகாரங்கள் தஞ்சாவூர்ல இருந்தது, மாற்று கருத்து இல்லை. ஆனா புத்த விகாரத்தை பார்த்து கட்டப்பட்டதில்லை நம்மளுடைய பெருவுடையார் கோயில்.
அதனுடைய மாடல் வந்து எதுலேருந்து எடுக்கப்பட்டதுன்னா, கரெக்டா சொல்லணும்னா மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு தங்க ரதம், அதுதான் சின்ன சைஸ், அதை பார்த்து கட்டப்பட்டது. அடுத்து காஞ்சிபுரம்ல இருக்கக்கூடிய ஏகாம்பரநாதர் கோயில். நீங்க எல்லாமே நான் சொல்றது போட்டோல பாத்தீங்கன்னா லைனா வரும். தங்க ரதம் சின்னதா இருக்கும், அடுத்து ஏகாம்பரநாதர் கோயில் பெருசா இருக்கும். அதனுடைய பெரிய ஷேப் தான் அதுக்கப்புறமா நமக்கு கட்டி கட்டப்பட்ட இந்த பெரிய கோயில். அதுக்கு அடுத்த பெரிய சைஸ் தான் கங்கை கொண்ட சோழபுரம். பெருசா கட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா அப்பாவை தன் மகன் மிஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால என்ன பண்றாரு, அதனோட ஷேப் பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய கோயில் நேரா அப்படி கோபுரமா போகும். கங்கை கொண்ட சோழபுரம் பாத்தீங்கன்னா அகலமா போகும், மேல இருக்கிறது மட்டும் ரொம்ப ஷார்ப்பா சின்னதா வந்து நெருங்கிடும். எதுக்காகன்னா அப்பாவை விட உயரமா இந்த கோயில் இருக்கக்கூடாதுன்னு பெருசா இருந்த கோயிலை, பாதி கட்டுமானம் முடிஞ்ச கோயிலை மேல இருக்கிற இடத்த மட்டும் சுருக்கிக்கிறார். சுருக்கி அதை விட உயரம் கம்மியா நம்ம இருக்கணும் அப்படின்னு கட்டப்பட்டது தான். ஆனா கட்டுமானம் அடிப்படை பார்க்கும்பொழுது அதை விட பெரிய கோயில் இது. ஸோ இதெல்லாம் என்னன்னா, தஞ்சை அப்படின்னா நம்ம எங்க போனாலுமே நம்மளுக்கு உண்டான மரியாதை இது. இப்போ பொற்களஞ்சியம் நெற்களஞ்சியம்லையும் தாண்டி இப்ப நம்ம நெற்களஞ்சியம் பண்றோமான்னு தெரியல. இந்த ரோட்ல இப்ப இன்னைக்கு வரும்போது புதுசா ஒரு நாலு பிளாட்டை பார்த்தேன். அடடா, நம்ம ஊர்லயும் இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல் இருக்கே, இந்த வயல்வெளியை ஸ்டார்ட் பண்றது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்தேன். இது நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னொன்னு வந்து இந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ்னு ஒரு சீரீஸ் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷமா எடுத்தாங்க. நிறைய பேர் அதை பார்த்துருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம். அதை அதில் கா விஷயம் என்னத்தை வந்து பெருசா காட்டுவாங்கன்னா, அந்த த்ரோன் சிம்மாசனம் எதிலான ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்புனால ஆனது, தங்கத்தினால இல்லை. ஸோ இரும்பு இரும்புக்கு வந்து ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இரும்புக்கு உண்டான மகமை மகிமை வந்து அவ்வளோ ஜாஸ்தி. தங்கத்தை விட ஜாஸ்தி இரும்பு தான் மதிச்சான், இரும்புக்கு தான் சண்டை போட்டான். இப்ப நம்மளுடைய ஆங்கிலேயர்கள் நம்மளே படையெடுத்ததுலயே அதுல ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்னன்னா, நம்ம ஏன் பிரிட்டிஷர்ஸை பெருசா பண்ணோம்னா இரும்பை கையால அவனுக்கு தெரியும், நம்மளுக்கு மேல இரும்பு அவனுக்கு கையா கையால தெரியும், நம்ம நினைச்சு அவங்ககிட்ட அடிமையானோம். ஆனா அதுவும் உண்மை கிடையாது. சேலம் உருக்காலை தான் முதல்ல. இவங்க எல்லாருக்கும் முன்னாடி இரும்பை வந்து கையால தெரிஞ்சது நமக்கு தான். நம்ம கிட்ட இருந்து அவன் புடுங்கிட்டு போய் அந்த கம்பெனி அங்க வைக்கிறான், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அதுக்கப்புறம் இரும்பு யாரு அதிகமா கையாளானோ அவன் உலகத்தை கையாளுற நிலைமை வந்துச்சு. இதே எங்க சொல்றேன்னா, முத முதல்ல கோல்டு பிளேட்டிங் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதும் நம்ம தான், ராஜராஜ சோழன் தான். அது எப்ப கொண்டு வராருன்னா, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, முதல்ல சோழர்கள் வாழறாங்க, அப்புறம் நடுவுல இருண்ட காலம் பல்லவர்கள், அப்புறம் திரும்பி இருண்ட காலம், திருப்பி சோழர்கள் மேல வராங்க, விஜயாலய சோழன். அது குழந்தைங்களுக்குலாம் அந்த கால கதையெல்லாம் சொல்லி வளர்க்கலாம். ஒரு தொண்ணூறு வயசு ஆன ஒரு மனுஷன் ஒரு சின்ன குக்கிராமத்துக்குள்ளர சுருங்கிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பாண்டியர் வந்து அவரை கூப்பிட்டு ஒரு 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 போட்டிக்கு ஒரு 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 வார் ஒரு படை படைக்கு வந்து நீ வந்து ஒரு சின்ன பகுதியை கூட்டு வா அப்படின்றார். ஒரு கை அவருக்கு கிடையாது, ஒரு கால் கிடையாது. அவர் என்ன, இதெல்லாம் நம்ம த்ரீ ஹண்ட்ரட் படத்தை விட சுவாரஸ்யமானது நம்மளுடைய ஹிஸ்டரி, சோ கால்டு ஹிஸ்டரி. ஒரு கை கிடையாது, ஒரு கால் கிடையாது. என்ன பண்றாரு, அவங்க அந்த சோழர்களுக்கு குறுகி போன அந்த சோழர் கும்பல்ல இருந்து ஒரு நூறு நூறு பேரை கூப்பிடுறாரு. குதிரை கிடையாது, யானை கிடையாது. அந்த நூறு பேருடைய தோல்ல சவாரி பண்றாரு. எப்படி, கீழே இருக்க ரெண்டு பேர் நின்னுக்குவாங்க, அவருடைய தோல்ல இவர் மேல உட்காந்துவாரு. வலது கை மட்டும்தான் அவருக்கு இருக்கு, இடது கை கிடையாது. வலது கையில மிக வேகமாக வாள் வீசக்கூடியவர் அவர்.
அப்படி என்ன பண்றாரு, போராடி அந்த போரை வந்து வெற்றி பெறாரு. வெற்றி பெறதுக்கு அப்புறமா அவருக்கு ஏற்கனவே அவங்க சோழர்கள்கிட்ட இருந்து இல்லாம இருந்தது திருப்பி மீட்டு கொடுக்குறாரு. அப்படி திரும்பி வந்ததுதான் இந்த ராஜராஜனுடைய ஹிஸ்டரி. அந்த விஜயாலயனுக்கு அப்புறமா தான் கண்டராதித்தர், பராந்தகர், அதுக்கப்புறமா சுந்தர சோழர், ராஜராஜன், இப்படி லைனா வருது. சோ அந்த மாதிரி எல்லா விதமான இருக்கும் இருக்கு. அப்ப அந்த கோல்டு பிளேட்டிங் என்னன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்கள் என்ன பண்றாங்கன்னா, எப்படி நாணயங்கள் வெளியிடுறதுன்றதுல சிக்கல் இருந்தது. இரும்பு நாணயங்கள் விடுறா வெளியிடுறாங்க, இல்ல தங்கமா நாணயம் வெளியிடணும் அப்படின்னா தங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு, உங்களுக்கு தெரியும் தங்கத்தோட விலை இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருக்குன்னு. சோ ரொம்ப கஷ்டப்பட்டு தங்க நாணயம் வெளியிடுறாங்க. ராஜராஜன் என்ன பண்றாரு, சாதாரணமான இரும்புல கோல்டு பிளேட்டிங்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறார். முத முதல்ல கோல்டு பிளேட்டிங் அந்த காலத்து, என்கிட்ட ஒரு காயினே இருக்கு, நான் நிறைய இந்த பழைய விஷயங்கள்லாம் சேகரிச்சு வச்சிருக்கேன். அதுல ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரே ரொம்ப குட்டியுண்டா இருக்கும், அது காயின் மாதிரியே இருக்கு அது பாக்குறதுக்கு. ரொம்ப சின்ன ஒரு தங்க நாணயத்தை எடுத்து வச்சிருக்கேன். அது தங்க நாணயம், ஒரிஜினல் தங்கம். அது இல்லாம சாதாரண எந்த ஒரு மெட்டல்லையும் மேல வந்து தங்கத்தை முலாம் பூசி அதை தங்க காயினா பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்தவர் ராஜராஜன். ஸோ இப்படி நிறைய இருக்கு. நமக்கு என்ன இப்ப பிரச்சனை அப்படின்னா, நம்ம என்னத்தெல்லாம் மறந்துட்டோம் அப்படின்னா, எல்லாரும் இந்த அவரை பத்தி பேசும்போது அடுத்து சொல்லுவாங்க, இந்த காந்தலூர் சாலை கல களமறுத்தருளிய ராஜராஜன் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, காந்தலூர் சாலை அதுவும் அந்த பொன்னியின் செல்வை கணக்கினுடையது தான். தான் அண்ணனை கொண்டவரை அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்பது வருஷம் கழிச்சு அவர் ஆட்சிக்கு வரும்போது அந்த காந்தலூர் சாலையில இருந்த அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை வெளியேற்றாரு, நாடு கடத்துறாரு. வெளியேற்றி அதை ஃபுல்லா கழுத்து க கதிரறுத்து வெளியில வராரு. அதுக்காக பண்ணப்பட்ட அந்த ஒரு போற்றுதல். அப்ப என்ன பண்றாரு, அங்க இருந்த சைவ திருமுறை ஓலைகள் எல்லாம் கொண்டு வர்றாரு. Appar, Sundarar, what is the third one, Thiruvasagara, Sundarar சொல்லுவாங்க இல்லையா, மூணு பேருனுடைய மொத்த ஓலைச்சுவடிகள் பாத்தீங்கன்னா நமக்கு தொண்ணூத்தி ஆறாயிரம் ஓலைச்சுவடிகள். எவ்வளோ? தொண்ணூத்தி ஆறாயிரம், முப்பத்தி ஏழாயிரம், அப்புறம் பத்தாயிரம், அப்புறம் சம்திங் that. So மொத்தம் தொண்ணூத்தி ஆறாயிரம் ஓலைச்சுவடி. இப்ப நம்ம கிட்ட இருக்கிறது எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு தான். அப்படியெல்லாம் படையெடுத்து கையில நம்ம கிட்ட இருக்கிறது ஆயிரத்துக்கும் குறைவு. அது தெரியும், நம்ம அந்த ஆடி பெருக்குக்கு ஓலை விடுறோமே, அது அப்படி பண்ணப்பட்டது தான். நம்ம கிட்ட இருக்கிற பழைய ஹிஸ்டரி எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கான ஒரு வழி. ஆடி இப்ப ஆடி பெருக்கா ஓலைக்கு வீட்டுல இருக்கிற பழைய ஓலையெல்லாம் கொண்டு வந்து ஆத்துல விடுன்னு ஒண்ணு ஒண்ணு நம்மளுடைய ஹிஸ்டரி அது எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம எல்லாரும் ஆத்துல விட்டுட்டு ஜாலியா இப்ப இருக்கிறோம். சரி, இப்போ இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல ஒரு ஒரு சோ கால்டு பேரிட்டி இருக்கு. நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல், நான் ஒரு பிரைவேட் ஸ்கூலே ரன் பண்றதுனால இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க, இதுல வந்து இந்த மாதிரி நிறைய மார்க்கேஜ் இருக்கு. அப்படிலாம் இல்லை, நம்ம வந்து அதை கரெக்டா இன்னும் உள்ளூர்ந்து போய் பார்க்கல. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஈஸியா எப்படி அப்படிங்கிறதுக்கு சில விஷயம் சொல்றேன் நான். நம் நான் சொல்லலை, கவர்மெண்ட் ஏற்கனவே பண்ணிருக்கு. அதுக்கு வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகள் நமக்குன்னு. இப்ப இந்த ஐஐடி பத்தி பேசிட்டு இருந்தோம் நாங்க உள்ள உட்காரும் போது. மொத்தமா இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சாயிரத்தி சொச்சம் தான் சீட்டு மொத்தமா. ஐஐடி, என்ஐடி எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துல லாஸ்ட் இயர் ஒரு முப்பத்தி ரெண்டு சீட்டு நம்ம எக்ஸ்ட்ரா போயிருக்கு. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் சீட்டு தான். அந்த பதினஞ்சாயிரம் சீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க.
அந்த பதினஞ்சுல ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லட்சம் பேர் திருப்பி அட்வான்ஸுக்கு செலக்ட் பண்ண போறாங்க. அந்த ரெண்டு லட்சம் பேர்லேருந்து இந்த பத்தாயிரம் சீட்டு, அதாவது நீங்க ஒரு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அவர் தான் சொன்னார் நம்பர் ஒன். இப்போ நம்ம தம் அதுல என்ன சந்தோஷமான விஷயம் பாருங்க, என்ஐடி ஐஐடி ரெண்டுமே இருக்கிற டாப் இன்ஸ்டியூட் ரெண்டுமே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஐஐடி எதுன்னு கேட்டிங்கன்னா சென்னை, என்ஐடி எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் நம்ம பக்கத்துலேயே இருக்கிற திருச்சி. என்ஐடிலேயே நம்பர் ஒன் திருச்சி என்ஐடி, ஐஐடியில் நம்பர் ஒன் வந்து மெட்ராஸ். அது ஒரு சில நேரங்களில் பாம்பே இருக்கும், திருப்பி மெட்ராஸ் வந்துருச்சு. ஸோ இது ரெண்டுத்துல டாப்ல நுழையணும்னா என்ன பண்ணணும், அந்த பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் சீட்டுக்கு பதினஞ்சு லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர்லேருந்து சண்டை போட்டு நம்ம பிள்ளைங்க மேலே வரணும். அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். இன்னும் ஈஸியான ஒன்று சொல்கிறேன். இப்போ சிபிஎஸ்சி கவர்மெண்ட் ஸ்கூலு இல்லை மெட்ரிக் ஸ்கூல் இதில் எடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறது டேட்டா பத்தொம்போது இருபதுல என்ன ஆச்சுன்னா, இந்த we so called cut off cut off எவ்வளோ உன் பிள்ளைக்கு இன்ஜினியரிங்ல சீட்டு கிடைக்குமா, இப்போ நீட்டு பற்றி நான் ரெண்டாவது வரேன், கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சண்டை போடுறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா டேட்டா என்னன்னா பத்தொம்போது இருபதுல அந்த கோவிட் பீரியட் இல்லையா, ஒன்னே ஒன்று கூட நம்ம நம்ம ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல இருந்து two hundred out of two hundred ஒன்று கூட கிடையாது. இருபத்தி ஒண்ணுல அது ஏழோ எட்டு பேரோ. ஆனா இருபத்தி ரெண்டுல இருந்து கடந்த மூணு வருஷமா என்ன ஆயிட்டு இருக்கு, நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர். அப்படின்னா என்னன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரு நம்மளுடைய ஸ்டேட் போர்டில் படிச்சவங்க மூணு சப்ஜெக்ட்ல இரநூறு எடுத்தாதான் கட் ஆஃப் இரநூறு வரும். எந்த மூணு சப்ஜெக்ட்? இந்த ஸ்கூல்ல இருக்க பிள்ளைங்க யாருன்னா பதில் சொல்லுவீங்கன்னு பார்த்தா எல்லா அம்மா தான் பதில் சொல்றாங்க. மேக்ஸ், பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி மூணுத்துலயும் சென்டம் எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா உன்னோட கட் ஆஃப் இரநூறு. அது நம்மளுடைய டேட்டா என்ன, அண்ணா யூனிவர்சிட்டி வெப்சைட்ல போனா உங்களுக்கே கிடைக்கும். இந்த வருஷம் அறுபத்தி அஞ்சு பேர் எடுத்து வெயிட் பண்றான். அப்படின்னா என்னன்னா சிபிஎஸ்சில அது மூணுத்துலயும் சென்டம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ நம்மள இப்ப நீங்க ஐ பத்தி பேசுறோம், பக்கத்துலயே இருக்க அண்ணா யூனிவர்சிட்டி போறோம்னா இன்னைக்கும் டாப் டென் இன்ஜினியரிங் காலேஜ்னா அண்ணா யூனிவர்சிட்டி தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கிற அறுபதே அறுபது கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்ல யாருக்கு கிடைக்கலாம் அப்படின்னா முதல்ல இருக்கிற இந்த அறுபது, இப்பவும் பாரு அறுபத்தஞ்சு பேர். இந்த அறுபத்தஞ்சு பேரும் வேற எனக்கு எதுவுமே வேணாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும்னு ஆப்ட் பண்ணிட்டான்னா ஸ்டேட் போர்டில் படிச்ச நூத்துக்கு நூறு வாங்கினா இந்த அறுபத்தஞ்சு பேர் சீட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் மீதி இருக்கவங்களுக்கு சீட்டு கொடுக்கலாமானே முடிவு பண்ண முடியும். இதுதான் நிலைமை. ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ அதுல இந்த வருஷம் என்னன்னு பாருங்க, போய் ரேங்கிங்ல பாருங்க, கவர்மெண்ட் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு seven point five percent reservation. அதுல வந்து முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு சீட் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து கடைசி கோடிங்ல இருக்கிற கடைசி, அதுல பிசி எஸ்சி எல்லாம் இல்ல, எம்பிசிக்கே கொடுத்துருக்காங்க. செவன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கடைசி கட் ஆஃப். அப்படின்னா என்னன்னா வெறும் நாற்பது மார்க் மேக்ஸ்ல எடுத்து பாஸ் ஆகணும்னு கூட இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட்டு கிடைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தா. இதுதான் அதுல இருக்கிற சிம்பிள் கால்குலேஷன். நீங்க ஜஸ்ட் அப்ளை பண்ணா போதும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதோ ஒரு காலேஜ்ல ஏதோ ஒரு கோர்ஸ் இன்ஜினியரிங் கண்டிப்பா படிக்க முடியும் கவர்மெண்ட் கோட்டால. இதுதான் அதுல உள்ள இருக்கிற அர்த்தம். அப்படியே நீட்டுக்குள்ள ஜம்ப் ஆகும். நீட் நீட்னு அதுக்கு முன்னாடி எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எவ்வளவு பேர் போனாங்கன்றது கணக்கு வரல. இப்ப நீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய சிக்கல்கள் இருக்கு, அது அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இன்னும் இன்னைக்கு இன்னும் அவைலபிளா இருக்கு அப்படின்னா அதுலயும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. இப்ப நேத்து டேட்டா என்னன்னா ஒரு அறுநூத்தி ஏழு எடுத்த ஒரு அவ வந்து லாஸ்ட் இயர் வந்து இருபதாயிரம் ரேங்கிங் இந்தியன் ரேங்கிங். இந்த வருஷம், போன வருஷம் இருபதாயிரம் எடுத்த புள்ள இந்த வருஷம் எங்க இருக்கான்னா எழுபத்தஞ்சாயிரத்து ரேங்கிங்ல போயிட்டான். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுல இன்னும் பெட்டரா போனா அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு போன வருஷம் எடுத்த ஒரு பையன் வந்து நூத்தி அறுபத்தி ஏழாவது ரேங்க்ல இருந்தான். அதே அறுநூத்தி தொண்ணூறு இந்த வருஷம் எடுத்த பொண்ணு ரெண்டாயிரமாவது ரேங்கிங்க்கு போயிட்டான். ஸோ ஒரு ஒரு வருஷமும் நம்பர் இதுல நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரே ஸ்கூல்ல வந்து காப்பி அடிக்கிறாங்க, இதெல்லாம் விட்டுருவோம், நம்ம டேட்டா பேசுறோம். அப்போ அறுநூத்தி ஐம்பது முன்னாடி ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஐநூத்தி ஐம்பது எடுத்தா கண்டிப்பா கவர்மெண்ட் காலேஜ்னு சொன்னாங்க. அப்புறம் அறுநூறு, இப்போ அறுநூத்தி ஐம்பது. அப்ப எங்க போய் நிற்கும்? இன்னொரு நாலு வருஷம் கழிச்சு போனீங்கன்னா எழுநூறு எடுத்தா தான் சீட்டுன்னு வந்துடும். ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு லாஸ்ட் இயர் மெடிக்கல் காலேஜ் கிடைச்ச கடைசி மார்க் நூத்தி முப்பத்தி மூணு, நூத்தி இருபது எடுத்தா பாஸ். நூத்தி முப்பத்தி மூணு எடுத்த குழந்தைக்கு லாஸ்ட் இயர் இண்டெக்ஸ்ல கவர்மெண்ட் காலேஜ்ல மெடிக்கல் சீட் கொடுத்துருக்காங்க. ஒன்னே ஒன்னு, நீ அப்ளை பண்ணணும், நீட் எழுதணும். நீட்ல நூத்தி நூத்தி ஐம்பதுல இருந்து, அதாவது எங்க இருக்கு அறுநூத்தி எண்பது, எங்க இருக்கு நூத்தி ஐம்பது, எங்க இருக்கு? இந்த வருஷமும் பாருங்க, இருநூத்தி சில்லற மார்க்குக்கு கவர்மெண்ட் காலேஜ்ல எடுத்தவங்களுக்கு நீட் சீட்டு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ நம்ம எதை நோக்கி பிள்ளைங்களுக்கு என்னத்தை சொல்லிக் கொடுக்குறோம், என்னெல்லாம் எக்ஸாம்ஸ் கொண்டு போறோம், அவங்கள எப்படி ஈஸியா அடுத்த லெவலுக்கு அச்சீவ் பண்ண வைக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் அடிக்கடி பிள்ளைங்க பேசுறது ஒன்று, இப்போ ரீசெண்டாக ஒரு இதில் படித்தேன், லக்கு, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி லக் இருக்கு அப்படின்னு. இதை பத்தி இந்த கிரிக்கெட்டை பத்தி ஒரு இதில் போட்டிருந்தாங்க. எத்தனை பிள்ளைங்களுக்கு கிரிக்கெட் தெரியும்னு தெரியாது. அவனுக்கு லக்கு ஃபுல் டாஸ் பாலா வந்துருச்சு சிக்ஸ் அடிச்சான்னு சொல்லி. அப்படி கிடையாது. லக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வர ப்ராபபிலிட்டியை கரெக்டான நேரத்துல கரெக்டா பயன்படுத்த தெரிஞ்சதுக்கு பேர் தான் லக்கு. ஃபுல் டாஸ் பால் வந்தாலும் அது ஃபுல் டாஸ்னு தெரியணும். அந்த ஃபுல் டாஸை லெக் சைட்ல தூக்கி வெளியில சிக்ஸ் அடிக்கிறதுக்கு அவனுக்கு தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சவனுக்கு தான் ஃபுல் டாஸ் லக்கு. கிரிக்கெட்டே தெரியாதவனை கொண்டு போய் பேட்டை கொடுத்து நிக்க வச்சு ஃபுல் டாஸ் பால் போட்டா அவன் சிக்ஸ் அடிச்சிருவானா? இல்லையே. ஸோ லக்கு வருதுனாலும் லக்கை ஏத்துக்கிட்டு அதை நமக்கு சாதகமா பயன்படுத்துறதுக்கான நிலைமையில நம்ம முதல்ல இருக்கணும். இருந்தா நம்ம அந்த லக்கை யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம்.